கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடப்படுகிறது? புராணத்தின்படி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையே ஒரு காலத்தில் சண்டை ஏற்பட்டது. அதற்கு காரணம் இருவரும் தங்களை உயர்ந்த தெய்வமாகக் கருதினர். அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட சிக்கலைத் தீர்க்க சிவபெருமான் முடிவில்லாத ஒளிச்சுடராக அவர்கள் முன் தோன்றினார். தன்னுடைய பிரம்மாண்ட உருவத்தின் தோற்றத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்க அவர்களுக்கு சவால் விட்டார். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் மிகப்பெரியவர்களாகக் கருதப்படுவார்கள் என்று அறிவித்தார். உடனே விஷ்ணு ஒரு பன்றியாக மாறி சிவனின் பாதங்களைத் தேட இறங்கினார். அதே நேரத்தில் பிரம்மா சிவனின் தலையைத் தேடி தனது அன்னப்பறவையில் சவாரி செய்தார். ஆனால் இருவருமே தோல்வியடைந்தனர். இது சிவன் அனைத்து வடிவங்களையும் கடந்தவர் என்பதை நிரூபித்தது. கார்த்திகை தீபத்தின் போது இந்த தெய்வீக சுடர் மக்களால் நினைவுகூரப்படுகிறது. இந்த புராண நிகழ்விற்குப் பிறகு சிவன் எல்லையற்ற சுடரை அருணாச்சல மலையில் சுருக்கினார். இது அவரது எல்லையற்ற ஆற்றலின் நிரந்தர அடையாளமாக மாறியது. இந்த தெய்வீக சுடர் கார்த்திகை தீபத்தின் போது நினைவுகூரப்படுகிறது. இதனால் பக்தர்கள் சிவனின் எல்லையற்ற தன்மையை ஒரு உறுதியான வடிவத்தில் காண முடிகிறது. திருவண்ணாமலை நெருப்பைக் குறிக்கும் ஐந்து பஞ்சபூத தலங்களில் ஒன்றான அக்னி தலமாகப் போற்றப்படுகிறது.